பலராமன் பொய்ய சொல்லுறான். அம்மா பொய்ய சொல்லுறான்.
செய்தோ செய்தோ.
அண்ணன் பொய் சொல்றாமா?
டாய், நீ போய் சொல்றியா?
அம்மா, நான் பொய் சொல்ற மாதிரி என்ன அவன் வாயை திறந்து காட்ட சொல்லு.
சரி, உன் வாய் தர இல்ல.
ஏன்
ஏய் வா, உட்காரு முதல்ல, நீ உட்காரு.
ஆ இல்லம்மா, அவன் பொய் சொல்றாமா.
ஏன்னா என கண்ணால் பார்ப்பதும் போய், காதால் கேட்பதும் போய்.
ஆமா.
பலராமே தீர விசாரிப்பது.
அம்மா கண்டிப்பா கேளு.
வாயை திறந்து பார்ப்போமா?
ஆ
வாயை திறந்தா.
ஆமா வேணாமா.
புவிய கண்ட இறைவா, ஐயாண்டமும் புவிய கண்ட ஆகாய வானம் கண்டே, எண்டி புவனம் கண்ட.
ஈரேழு உலகம்
எம்மை என்று புவனங்கள் கண்டே, ஏழுலகமும் கண்டே, மங்கையான யசோதையவள் கண்ணனை அடிக்க கண்டே. இது என்ன செயல்தானோ
புரியல மணி.
இறைவா? என் பிள்ளையா விளங்கக்கூடிய கண்ணனாகப்பட்டவன் இதுவரைக்கும் அவன் சிறிய பிள்ளை, என் பிள்ளைன்னு இருந்தனே, அவன் எப்படி அவட்ட பிள்ளை?
2.5 நிமிஷம்.
ஆக்கல் அழித்தல் படைத்தல் பிரம்மா விஷ்ணு ருத்திரன் அப்படி சொல்ல முடியாத அழித்தல் புரிய கர்த்தாவா விளங்கக்கூடிய.